வெறும் 5,47,000 ரூபாய்ங்க. அது பிக்சர் ரேட்டில் நீங்கள் ரெடி கேஷ்னா உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டாக இருக்குது. வெறும் 4,25,000 ரூபாய்ங்க. நம்ம இந்த ஃபோர்டு ஃபியஸ்டா 1.6க்கு நம்ம ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1 லட்சம் ரூபாய்ங்க. அது நம்ம ஹர்ஷா கார்ஸில் இந்த ஸ்கோடா ரேபிட்டுக்கு கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 3,50,000 ரூபாய்ங்க. நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,95,000 ரூபாங்க. வண்டி வந்து நேரில் பாருங்க, இந்த வண்டிக்கு ஒரு பெஸ்ட் ரேட்டாக பண்ணி கொடுக்கலாங்க. 3,50,000 ரூபாய் கேட்டிருந்தாங்க. ஆனால் அது அந்த ரேட் இல்லைங்க. பிக்சர் ரேட்டா 3,10,000 ரூபா. நம்ம கோட் பண்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் லோ பட்ஜெட் தாங்க, வெறும் 1,75,000 ரூபாய்ங்க. வணக்கம், திருப்பூர் ஹர்ஷா கார்ஸில் நம்ம ஹர்ஷா கார்ஸில் டூல் இருக்கிறேங்க. அதில் வந்து என்னென்ன வண்டி இருக்குதுன்னு அதுவும் பார்க்கலாங்க. அதே மாதிரி நம்ம ஹர்ஷா கார்ஸில் இந்த ஆடி மாதத்தில் நிறைய ஆஃபர் கொடுக்குறாங்க. அது கோல்டு காயின் ஃபுல்லாக கொடுத்துட்டு இருக்கிறாரு. எந்த வண்டி எடுத்தாலுமே உங்களுக்கு கோல்டு காயின் இருக்குதுங்க. நம்ம ஹர்ஷா கார்ஸில் ஃபஸ்ட்டாக பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் எதிர்பார்க்குறீங்களா? அது பெட்ரோல் வண்டியில் Swift Dzire எதிர்பார்க்குற மாதிரி இருந்தால் இந்த வண்டி பார்க்கலாங்க. என்னுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2017 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, பெட்ரோலுங்க. இன்சூரன்ஸில் எஃப்சி கரண்டில் இருக்க. வண்டியோட பாடி கண்டிஷன், இன்ஜின் எல்லாமே சூப்பராக இருக்குது. இன்டீரியர் நீட்டாக இருக்குது. அதே மாதிரி சீட் கவர், ஏசி எல்லாமே நல்லா இருக்குது. 4 டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு நியூ பிராண்டட் டயர் மாதிரி ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. நம்ம ஹர்ஷா கார்ஸில் இந்த ஸ்விஃப்ட் 2017 சிங்கிள் ஓனருக்கு கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 5,47,000 ரூபாய்ங்க. அது பிக்சர் ரேட்டில் நீங்கள் ரெடி கேஷ்னா உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டாக இருக்குது. அதே மாதிரி லோன் ஆப்ஷன் எதிர்பார்க்குறீங்களா? உங்கள் கையில் ஒரு 1 லட்ச ரூபா கட்டுங்க, மீதியை லோன் பண்ணிக்கலாங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா இது ஸ்விஃப்ட் டிசைரில் பெட்ரோல் வண்டிங்க. 2012 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி. இன்சூரன்ஸில் எஃப்சி 2027 வரைக்கும் எஃப்சி பேப்பர் கரண்டில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட பார்க்கிங் செல் வண்டி, சேல்ஸ் பண்ணி தரச்சல் விட்டுட்டு போயிருக்கிறாப்புல. நம்ம இந்த ஸ்விஃப்ட் 2012 சிங்கிள் ஓனர் கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 4,25,000 ரூபாய்ங்க. அது இது வந்து பிக்சர் ரேட்டில் கஸ்டமர் வண்டி தாங்க. ஒரு முன்ன பின்ன ஒரு அனுசரித்து ரேட்டு கொடுத்துர்லாங்க. வண்டி வந்து நேரில் பாருங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு வென்டோ எதிர்பார்க்குறீங்களா? ஒரு வேல்ஸ் வேகன் வென்டோவில் அது டீசல் வண்டி, ஒரு நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டி. நிறைய கஸ்டமர் எதிர்பார்த்துருப்பீங்க, அவங்களுக்கு இருக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸில். என்னுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2011 மாடல், 2 ஓனர், டீசல், இன்சூரன்ஸில் எஃப்சி கரண்டில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2026 வரைக்கும் இருக்குது. இது வந்து கஸ்டமரோட வண்டிங்க, அவர் சேல்ஸ் பண்ணி தாச்சு விட்டுருக்கிறாப்புல. நீங்கள் ரெடி கேஸோட வந்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ரேட்டாக பண்ணல. திருப்பூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு பாதிக்கு பாதி லோக்கல் பைனான்ஸ். அடுத்த பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபியஸ்டாவில் 1.6ங்க. நிறைய பேர் ஃபியஸ்டா எதிர்பார்ப்பீங்க, அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் வேரியன்ட்ல வந்திருக்கு. இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2006 மாடல், 3 ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருக்கு. வண்டி வந்து நேரில் பாருங்க, ஒரு பெஸ்ட் ரேட்டாகவும் இருக்கு. அதே மாதிரி நம்ம இந்த ஃபோர்டு ஃபியஸ்டா 1.6க்கு நம்ம ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1 லட்ச ரூபாய்ங்க. அது பிக்சர் ரேட்டில் ரெடி கேஷ்னா ஒரு பெஸ்ட் ரேட்டாகவும் இருக்கு. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கோடாவில் ரேபிட்டுங்க. செம்ம குவாலிட்டியான வண்டி. வண்டியில் பார்த்தீங்கன்னா power steering, power window, ABS, air bag எல்லாமே வந்துருங்க. அலாய் வீல் 5 வீலுமே அலாய் வீலோடு இருக்கு. இதனோட மாடல், இந்த ஸ்கோடா ரேபிட்னோட மாடல் பார்த்தீங்கன்னா 2013 மாடல், 3 ஓனரு, டீசல் வண்டிங்க. அது இன்சூரன்ஸில் எஃப்சி கரண்ட்ல இருக்கு.
அது வந்து ரெடி கேஷ் அப்படிங்கிற பெஸ்ட் ரேட்டாகவும் இருக்குது. திருப்பூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு ஒரு பாதி பாதி லோன் பண்ணி தரலாம். நம்ம ஹர்ஷா கார்ஸில் இந்த ஸ்கோடா ரேபிட்டுக்கு கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 3,50,000 ரூபாய்ங்க. அது பிக்சர் ரேட்டில் வண்டி வந்து பாருங்க, ஒரு டெஸ்ட் ட்ரையல் பண்ணுங்க, உங்களுக்கு ஓகேன்னா இந்த வண்டிக்கு ஒரு பெஸ்ட் ரேட்டாகவும் இருக்குங்க. ஒரு பெட்ரோல் வண்டி பார்க்குறீங்களா? அதுலேயுமே ஒரு லோக்கல் நம்பரில் பார்க்கலாம். TN 45 Trichy ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2009 மாடல், 3 ஓனர், Swift Dzire இல்லைங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவ்ல இருக்கு. இந்த வண்டிக்கு எஃப்சி கரண்ட் வண்டி ஒரு 10 நாள் தான் இருக்குங்க. இது ஒரு கஸ்டமர்னுடைய பார்க்கிங் செல் வண்டிங்க. கஸ்டமரே எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே எடுத்து கொடுத்துட்டாப்ல. அதே மாதிரி ஏசி பவர் ஸ்டேரிங் எல்லாமே ஒர்க்கிங்ல இருக்கு. 4 டயருமே ஒரு 90% கண்டிஷன்ல இருக்கு. இது ஒரு கஸ்டமரோட பார்க்கிங் சேல் வண்டிங்க. நம்ம கோட் பண்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,95,000 ரூபாங்க. வண்டி வந்து நேரில் பாருங்க. இந்த வண்டிக்கு ஒரு பெஸ்ட் ரேட்டாக பண்ணி கொடுக்கலாங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஹோண்டா சிட்டியில் ஐவிடெக், அது ஆட்டோமேட்டிக் கியரில். மாடல் பார்த்தீங்கன்னா 2010 மாடல், 2 ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவில் இருக்கு. வண்டியோடைய இன்ஜின் பாடி கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கு. நிறைய பேர் ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு ஆட்டோமேட்டிக் எதிர்பார்ப்பீங்க. இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,50,000 ரூபா கேட்டிருந்தாங்க. ஆனால் அது அந்த ரேட் இல்லைங்க. பிக்சர் ரேட்டாக 3,10,000 ரூபா. அது பிக்சர் ரேட் இல்லைங்க. நீங்கள் ரெடி கேஷ் வந்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ரேட்டாகவும் இருக்கு. நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 3,10,000 ரூபாய்ங்க. அடுத்த பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி தானுங்க. ஹோண்டா சிட்டியில் ஆட்டோமேட்டிக் மாடல் பார்த்தீங்கன்னா 2004 மாடல், 4 ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை. வண்டி வந்து நேரில் பாருங்க. வண்டி பிடிச்சிருந்தா அந்த எஃப்சி இன்சூரன்ஸ் கூட நம்ம எடுத்து தந்துடலாங்க. நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,65,000 ரூபாய்ங்க. அடுத்த பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாயிலே வெர்னா. மாடல் பார்த்தீங்கன்னா 2007 மாடல், 3 ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சிருக்கு. நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,75,000 ரூபாய்ங்க. அது பிக்சர் ரேட்டுங்க. நீங்கள் வண்டி வந்து பாருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் நாமளே பண்ணி கொடுத்துடலாம். அதே ரேட்டுக்கு எடுத்தா எஃப்சி இன்சூரன்ஸ் நம்மளே பண்ணி கொடுத்துடலாங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி பார்க்குறீங்களா? அது ஹோண்டால பார்க்குறீங்களா? அதில் பார்த்தீங்கன்னா ஹோண்டா அமேஸ் மாடல் பார்த்தீங்கன்னா 2015 மாடல், 2 ஓனர், டீசல் வண்டிங்க. டீசலுக்கு நல்ல மைலேஜ் 20-22 கொடுக்க. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, எஃப்சி கரண்ட்ல இருக்கு. நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 4,25,000 ரூபாய்ங்க. லோன் ஆப்ஷன் எதிர்பார்க்குறீங்களா? உங்க கையில் ஒரு 50,000 இருக்கா? அதை கட்டுங்க, மீதியாக லோன் போட்டு தரலாங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரொம்ப எதிர்பார்த்த வண்டிங்க. லோ மாடலாக இருந்தாலும் செம்ம குவாலிட்டியான வண்டி, நிறைய பேர் எதிர்பார்க்குற வண்டி. ஹோண்டா சிட்டிலே டைப் ஒன்றுங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 1999 மாடல், 3 ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவில் இருக்கு. இந்த ஹோண்டா சிட்டி டைப் ஒன்றுக்கு நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,85,000 ரூபாங்க. அது பிக்சர் ரேட்டில் நீங்கள் ரெடி கேஷ்னா பெஸ்ட் ரேட் தான் பண்ணல. அதே மாதிரி இந்த வண்டியோட கண்டிஷன் வந்து எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்கு. 4 டயருமே பிராண்டட் டயர், நியூ டயர், 4 டயருமே பிராண்டட்ல போட்டிருக்காங்க. நம்ம கோட் பண்ணுற ரேட்டு 1,85,000 ரூபாய்ங்க.
அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா நிசான் சன்னிலே 2012 மாடல், 3 ஓனர், டீசல் வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவில் இருக்கு. இந்த நிசான் சன்னிக்கு நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,95,000 ரூபாய்ங்க. அது பிக்சர் ரேட்டில் நீங்கள் ரெடி கேஷ் அப்படின்னா ஒரு பெஸ்ட் ஆட்டா பண்ணல. திருப்பூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு பாதிக்கு பாதி லோன் பண்ணி தரலாங்க. நம்ம நிசான் சன்னி 2012க்கு கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,95,000 ரூபாய்ங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோலே ஏஸ்பேர் மாடல் பார்த்தீங்கன்னா 2017 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. டீசல் இன்ஜினு, இன்சூரன்ஸ் கரண்ட்ல தான் இருக்குது. 8வது மாதம் வரைக்கும் இருக்குது. எஃப்சியும் கரண்ட்ல இருக்கு. நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 4,50,000 ரூபாய்ங்க. இது பிக்சர் ரேட்டில் வண்டி வந்து நேரில் பாருங்க. உங்களுக்கு வண்டி ஓகேன்னா ஒரு பெஸ்ட் ரேட்டாகவும் இருக்கு. அதே மாதிரி நம்ம ஹர்ஷா கார்ஸில் இந்த ஆடி மாதத்தில் யார் யார் வண்டி எடுக்கிறீங்களோ அவங்களுக்கு கம்பல்சரி கோல்டு காயினோ அப்படி இல்லைன்னா ஸ்பின் வீல் ஆஃபர் இருக்குதுங்க. அடுத்த லோ பட்ஜெட்டில் ஒரு எஸ்டீம் பார்க்குறீங்களா? நம்ம ஹர்ஷா கார்ஸில் வந்து பாருங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2006 மாடல், ஓனர் மட்டும் 5 வரும். மித்தபடி இன்ஜின், பாடி கண்டிஷன், டயர் எல்லாமே 4 டயருமே ஒரு 90% கண்டிஷனில் இருக்கு. அதே மாதிரி இன்ஜின் எல்லாமே சூப்பராக தெளிவாக இருக்குங்க. என்னுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2006 மாடல், 5 ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1 லட்ச ரூபா தாங்க. அது பிக்சர் ரேட்டில் வண்டி வந்து நேரில் பாருங்க. அது போக திருப்பூர் கஸ்டமராக நீங்கள் பாதிக்கு பாதி லோன் பண்ணி தரலாங்க. நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஹோண்டா சிட்டி 2006 மாடல் கோட் பண்ணுற ரேட்டு வெறும் 1 லட்ச ரூபாய்ங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு மாருதி கம்பெனியில் ஒரு ABS, air bag, alloy wheel எல்லாமே சூப்பர் கண்டிஷனில் இருக்க மாடல் பார்த்தீங்கன்னா இந்த SX4 model, 2012 model, single owner, petrol வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவ்ல இருக்கு. இன்சூரன்ஸ் இருக்காது. எஃப்சி 2027 வரைக்கும் இருக்கு. நம்ம கோட் பண்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் லோ பட்ஜெட் தாங்க. வெறும் 1,75,000 ரூபாய்ங்க. அது வண்டி வந்து நேரில் பாருங்க. வண்டி ஓகேன்னு உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ரேட்டாக பண்ணி தரலாங்க. இப்போ அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு மாருதி வேகனாரு, ஒரு சிங்கிள் ஓனரில் ஒரு மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான வண்டி. அது லேட்டஸ்ட் மாடல் எதிர்பார்ப்பீங்க. என்னோட மாடல் பார்த்தீங்கன்னா 2015 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. கஸ்டமரோட பார்க்கிங் செல் வண்டி தாங்க. பெட்ரோல் வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவ்ல இருக்கு. கஸ்டமர் கேட்க ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,90,000 ரூபாய்ங்க. அது பிக்சர் ரேட்டில் நீங்கள் நேரடியாக வந்து வண்டி பாருங்க. வண்டி ஒரு டெஸ்டல் வண்டி பாருங்க. அதுக்கு ஒரு பெஸ்ட் ரேட்டாக பண்ணி தரலாங்க. ஒரு ஆல்டோ எதிர்பார்க்குறீங்களா? ஒரு 5 பேர் மினிமம் பட்ஜெட்டில் ஒரு சின்ன வண்டியில் ஒரு லோக்கலில் ஓடுறதுக்கு எதிர்பார்க்குறீங்களா? இந்த பிளாக் கலர் ஆல்டோ பார்க்கலாங்க. அதிலே பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோலே K10 model பார்த்தீங்கன்னா 2013 மாடல், 3 ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவ்ல இருக்கு. நம்ம இந்த ஆல்டோவுக்கு ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,25,000 ரூபா. ஆனால் இந்த வண்டிக்கு நம்ம சொன்ன ரேட்டு பிக்சர் ரேட் இல்லைங்க. நீங்கள் வண்டி மட்டும் வந்து பாருங்க. ஃபைனான்ஸாக இருந்தாலும் சரி, ரெடி கேஷாக இருந்தாலும் இந்த வண்டிக்கு ஒரு பெஸ்ட் ரேட்டாக பண்ணி தரலாங்க.
நம்ம அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோலேயே கேட்டுனுங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2011 மாடல், ரெண்டு ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. இன்சூரன்ஸில் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. 2026 வரைக்கும் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட பார்க்கிங் சேல் வண்டிங்க. கஸ்டமர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,25,000 ரூபா தாங்க. நீங்கள் வண்டி வந்து நேரில் பாருங்கள். வண்டி ஓகேனா பார்ட்டிகிட்ட பேசி ஒரு ரேட்டு அனுசரித்து கொடுக்கலாங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்டோலியே K10 VXI model பார்த்தீங்கன்னா 2012, ரெண்டு ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவில் இருக்குது. நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,35,000 ரூபா. இது வந்து இந்த வண்டியுமே கஸ்டமரோட பார்க்கிங் சேல் வண்டி தானுங்க. வண்டி மட்டும் நீங்கள் வந்து நேரில் பாருங்கள். கஸ்டமர்கிட்ட பேசி ஒரு பெஸ்ட் ரேட்டாக பண்ணி தரல. என்னோட மாடல் பார்த்தீங்கன்னா 2012 மாடல், ரெண்டு ஓனர். நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,35,000 ரூபா. அடுத்தா பார்த்தீங்கன்னா சில்வர் கலரில் ஒரு ஆல்டோ கேட்டுனுங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2013 மாடல், மூணு ஓனரு, பெட்ரோல் வண்டிங்க. இன்சூரன்ஸில் எஃப்சி கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டியுமே கஸ்டமரோட பார்க்கிங் சேல் வண்டி தாங்க. கஸ்டமர் கேட்க ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,30,000 ரூபாய்ங்க. அது பிக்சர் ரேட்டில். வண்டி வந்து நேரில் பாருங்க. இந்த வண்டிக்குமே கஸ்டமர்கிட்ட பேசி ஒரு அனுசரிச்சு ரேட்டை கொடுத்துடலாம். இந்த 2013 மாடல், மூணு ஓனர், நம்ம ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,30,000 ரூபாய்ங்க. அடுத்து ஒரு சின்ன வண்டி, ஒரு மினிமம் பட்ஜெட்டில் ஒரு மாடல் கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக இருக்கிற மாதிரி, அது சிங்கிள் ஓனர் எதிர்பார்க்குறீங்களா? இந்த மாருதி Alto Lxi set ஆகுங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2011 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, பெட்ரோல் வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவ்ல இருக்கு. நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,35,000 ரூபாய்ங்க. இந்த வண்டியுமே பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட பார்க்கிங் சேல் வண்டி தாங்க. வண்டி மட்டும் வந்து நேரில் பாருங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர்கிட்ட பேசி அனுசரித்து கொடுத்தாலும் ஒரு மாடல் பார்த்தீங்கன்னா 11, ரெண்டு ஓனர், கோட் பண்ண ரேட்டு 2,35,000 ரூபாய்ங்க. அடுத்த பார்க்க வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்டோல LXI. இது சிங்கிள் ஓனர் வண்டி தானுங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2010 மாடல், சிங்கிள் ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவ்ல இருக்கு. இந்த வண்டியுமே கஸ்டமரோட பார்க்கிங் சேல் வண்டி தானுங்க. நம்ம கஸ்டமர் கேட்கற ரேட்டு பார்த்தீங்கன்னா இந்த 2010 சிங்கிள் ஓனர் வண்டிக்கு 2,15,000 ரூபாய்ங்க. நீங்கள் வண்டி வந்து பாருங்க. கஸ்டமர்கிட்ட இந்த வண்டிக்குமே ஒரு பெஸ்ட் ரேட்டாக பேசி உங்களுக்கு பண்ணி தரலாங்க. அதே மாதிரி திருப்பூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா இப்போ பார்க்குற வண்டி எல்லாத்துக்குமே பாதிக்கு பாதி லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி தரலாங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் எதிர்பார்ப்பீங்க. அதில் ஆல்டோவில் எதிர்பார்க்குற ஒயிட் கலர் நிறைய பேர் கஸ்டமர் எதிர்பார்ப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா 2009 மாடல், ரெண்டு ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவ்ல இருக்கு. இந்த வண்டியுமே கஸ்டமரோடைய பார்க்கிங் செல் வண்டி தாங்க. கஸ்டமர் கேட்க ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,95,000 ரூபா. அது பிக்சர் ரேட்டில். வண்டி வந்து பாருங்க, ஒரு பெஸ்ட் ரேட்டாக பண்ணி தரலாங்க. திருப்பூர் கஸ்டமர் அப்படின்னா ஒரு லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி தரலாங்க. ரெடி கேஷ்னா கஸ்டமர்கிட்ட பேசி ஒரு அனுசரிச்சு ரேட்டை கொடுக்கலாங்க.